வணக்கம் நண்பர்களே. மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். உழைப்புக்கு பெயர் போனவங்க. தொடர்ச்சியாக உழைச்சிக்கிட்டே இருக்கோமே. எங்கே போய் உழைச்சாலும் யாரையும் மனசு நோகிற மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த குருவுடைய அம்சம், குருவோட ராசி, சனியோட நட்சத்திரம். சனினாலே உழைப்பு. ஒரு தாழ்வு மனப்பான்மை தோணும். நம்மளை மதிக்கலை, நம்ம மேலே பாசம் இல்லை, அன்பு இல்லை, நம்மளை எல்லாரும் வேறு விதமாக பார்க்குறாங்க, இந்த உலகமே இப்படித்தான் அப்படின்லாம் தோணும். ஏன்னா அது காமதேனுன்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய பங்களிப்பை தவறாமல் கொடுக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்கு யாராவது தர்றாங்களான்னா இல்லை. ஆனாலும் நிறைய கஷ்டம் கருமாயங்களை பட்டு 35 வயதுக்கு பிறகு தன் உழைப்பால், தன் குழந்தைகளால் மிகப்பெரிய பேரையும் புகழையும் அந்தஸ்தையும் பெறக்கூடியவங்க தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பு. வாழ்த்துக்கள்.